Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். ஆம் பிரியமானவர்களே, இந்த காலகட்டத்திலே நீங்கள் வேதனையில் இருக்கிறீர்களா? தோல்வியில் இருக்கிறீர்களா? சூழ்நிலைகளே உங்களுக்கு எதிராக இருக்கிறதா? இவை எல்லாவற்றிலும் நம்ம சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான் மகனே. ஆனாலும் கர்த்தாவே, நீங்கள் என் கூட இருக்கீங்க, நீங்கள் என்னை உயர்த்துவீர், நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வீர், நீர் எல்லாவற்றையும் மாற்றுவீர் என்று இருதயத்தில் நம்ம சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இவை எல்லாவற்றை பார்க்கிலும் என் தேவன் நீர் என்னோடு கூட இருக்கிறீர். நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை நீங்கள் உயர்த்துவீங்க ஆண்டவரே. இந்த விசுவாசம் மட்டும் இருந்தால் போதும் மகனே, அவர் உன்னை உயர்த்தி அவர் உன் மூலம் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.